Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம அபியும் அனுவும் சேர்ந்து ஒரு அண்ணனை வச்சு எப்படியாச்சும் முரளிக்கு எதிராக ஆதாரத்தை திரட்டிடலாம் அப்படின்னு சொல்லி முரளிய பிளாக்மெயில் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொன்னா, முரளி இந்த திட்டத்தெல்லாம் ஏற்கனவே கண்டுபிடிச்சு அங்க அஞ்சலியோட வந்துடுறாப்ல. இந்த மாதிரி என்னைய பாரு, ஒரு பொண்ணோட சம்பந்தப்படுத்தி பிளாக்மெயில் பண்றாங்க காசுக்காக, நீனே வந்து பாரு அப்படின்னு கார்லயே அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாப்ல. இப்ப அஞ்சலிய அங்க பார்த்த உடனே அந்த அண்ணனும் முகமுடி தான் போட்டிருக்கிறாப்ல. மண் எடுத்து முரளியோட கண்ணுல போட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறாப்ல. சோ இத தள்ளி இருந்து மறைஞ்சிருந்து பாக்குற அபியும் அனுவும் அங்க இருந்து ஓடிடுறாங்க. சோ ஓடும் பொழுது வந்து நம்ம அபியோட கையில இருக்கிற வளையல் உடஞ்சி கீழே விழுந்துருதாட்டுக்கு அத முரளி பாத்துறாப்ல. சோ அப்ப அபிதான் நான் நினைச்ச மாதிரி அபிதான் இந்த வேலையெல்லாம் பாத்துருக்கிறா அப்படிங்கிறத முரளி கண்டுபிடிச்சிட்டு நேரா abi துணி காய வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க போயிட்டு அந்த வளையல காமிச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இத பாக்குற நம்ம abi இருந்துகிட்டு, இப்ப என்ன உன்னைய நான் தான் வந்து பிடிக்க வந்தேன், நீ தப்பிச்சுக்கிட்ட அப்படிங்கிறத என்கிட்ட இன்டைரக்டா சொல்லி காமிக்கிறியா? எதுக்கு இன்டைரக்டா சொல்ற, டைரக்டாவே சொல்லு. நீ என்ன மாதிரி எப்படி நடிக்கிறேன்னு எனக்கு தெரியும், நீ எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும், கூடிய சீக்கிரத்துல உன்னைய நான் அஞ்சலி அக்கா முன்னாடி நிரூபிப்பேன் அப்படின்னு ஓப்பனாவே நம்ம abi முரளி கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனா அந்த நேரத்திலயும் நம்ம முரளி வந்து தனக்கு எதுவும் தெரியாத மாதிரியும் தான் நல்லவன் மாதிரியும் தனக்கு ஞாபகம் மறதி தான் அப்படிங்கிற மாதிரியும் பேசிக்கிட்டே இருக்கிறாப்புல, உண்மையை ஒத்துக்காம. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுந்தரிய போயிட்டு நான் பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பணமும் அவங்களோட போனையும் கொடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி raghav சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்த முரளி தனியா சுந்தரிய கூப்பிட்டு இந்த மாதிரி உன்னை பாக்குறதுக்காக ராகவும் அபியும் வருவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க வர்றப்ப நான் திருப்பி வீட்டுக்கு வர்றதுக்கு ஏற்பாடு எல்லாம் செஞ்சிடறேன் அப்படின்னு சுந்தரி ஏதோ ஒரு திட்டம் போடுறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.